ஆசீவகத்தை பத்தியே சொல்றேன். ஆசு ஈவு அகம், அதாவது மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு தேவைகளுக்கு உடனடியான தீர்வை கொடுப்பாங்க ஆச்சுங்களா. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் கேட்கறாங்க, என்னங்க வானம் ஏன் வந்து நீல நிறத்தில் இருக்கு, ஏன் சூரியன் தோன்றும் போது சிகப்பா இருக்கு, பெருசா இருக்கு, இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா இதற்கெல்லாமும் தீர்வு வச்சிருந்தாங்க நம்ம சித்தர்கள். நமது வாழ்க்கையே ஒரு விஞ்ஞானத்தோட பின்னி பிணைந்த வாழ்க்கை தான் நாம. நாம இந்த இயற்கையினுடைய பிள்ளைகள் தான் நாம. அப்ப மக்கள் கேள்வி கேட்கின்ற கேள்விகள் வந்து பலவிதமான கேள்விகள் இருக்கும். மழை எப்படி பெய்யுது, பலவிதமான கேள்விகளை கேட்பாங்க. இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே அவங்க பதில் சொன்னாங்க. வெறும் மருத்துவம் சார்ந்த கேள்விக்கு மட்டும் அவங்க பதில் சொல்லல. அவங்க எல்லாருமே சயின்டிஸ்ட். அதுதான் ஆசீவகம் என்பதே. ஆசி ஈவகம்னா கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்றவங்க. அப்ப அவங்க வந்து முழு விஞ்ஞானிகள். இதுதான் ஆசீவகம்.
எனவே ஆசீவகம் என்பதும் ஆசீவக தாய்மண் என்பதும் குருகுலமே ஆகும். சித்தர்கள் காலகட்டத்தில் ஆசீவக குருகுலத்தின் மூலம் மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு உடனடி தீர்வுகள் வழங்கப்பட்டது. அதுதான் இப்போது பிரபலமான இணையதளமான Google என்ற நிறுவனமும் எல்லா கேள்விகளுக்கும் உடனடி தீர்வுகள் வழங்கப்பட்டு வருகிறது.